ஞானம் என்பது ஒரு புத்தகத்திலோ வார்த்தைகளிலோ மட்டும் கிடைக்காது. ஒரு பாத்திரத்தை கழுவும் செயலும் ஞானத்தின் வாயிலாக மாறும். இந்த ஜென் கதை உங்கள் மனதை தொட்டுச் செல்லும். ஒரு நாள் ஒரு சீடன் தூர இடமொன்றிலிருந்து ஜென் குருவின் மடாலயத்திற்குள் வந்தான். குருவே, உங்கள் போதனையை கேட்க பல மைல் தொலைவிலிருந்து வந்துள்ளேன். தயவு செய்து எனக்கு போதிக்கவும் என அவன் பணிந்தான். அந்த குரு அந்த சீடனின் வாயருகே சென்று எதையோ கூறுவதைப் போல் வாயை திறந்தார். ஆனால் எதுவும் பேசவில்லை. சில வினாடிகள் அமைதியாக இருந்தார். பிறகு கேட்டார், நான் கூறியதை கேட்டாயா குழந்தாய்? சீடன் குழப்பத்தோடு, சுவாமி, எதுவும் கேட்கவில்லையே சுவாமி என்றான். அதற்கு பின் குரு ஒரு கேள்வி கேட்டார். கஞ்சி குடித்தாயா என்பதுதான் அந்த கேள்வி. அந்த சீடன் குடித்து விட்டேன் சுவாமி என்றான். இனி பாத்திரம் வேண்டாம், பாத்திரத்தை கழுவி பரணில் வைத்துவிடு என்றார் அந்த குரு. இப்போது அந்த சீடனுக்கு எல்லாம் புரிந்துவிட்டது. புத்திசாலி ஒருவரும் ஓர் மனம் திறந்த சீடனும் சந்திக்கும் போது வார்த்தைகள் தேவையில்லை. மனதில் இடமில்லை என்றால் ஞானம் எங்கே புகும்? முதலில் நம்முள் இருப்பதை கழுவ வேண்டும். பழைய நம்பிக்கைகள், எண்ணங்கள், பயங்கள் இவை அனைத்தையும் கழுவினால்தான் புதிய ஞானம் வந்து குவியும். மனதை ஒரு பாத்திரமாக நினைத்து பாருங்கள். அதை எப்போது கழுவுகிறீர்களா? இந்த ஜென் கதையை பற்றிய உங்களது எண்ணங்களை, கருத்துக்களை கமெண்ட் பெட்டியில் சொல்லுங்கள். நன்றிகள் பல.